அதிகாரம் பதினாறு பாஸ்கா விழா ஆபீபு மாதத்தை நினைவில் கொண்டு உன் கடவுளாகிய ஆண்டவருக்கென பாஸ்காவை கொண்டாடு ஏனெனில் ஆபீபு மாதத்தில்தான் ஓர் இரவில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை எகிப்திலிருந்து வெளிக்கொணர்ந்தார் தம் பெயர் விளங்கும் பொருட்டு ஆண்டவர் தேர்ந்து கொள்ளும் இடத்தில் உன் ஆடு மாடுகளிலிருந்து உன் ஆண்டவராகிய கடவுளுக்கு பாஸ்கா பலி செலுத்து அதனுடன் புளிப்புள்ள அப்பத்தை உண்ணாதே எகிப்து நாட்டிலிருந்து நீ வெளியேறிய நாளை உன் வாழ்நாளெல்லாம் நினைவு கூறும் வண்ணம் ஏழு நாள்கள் அவற்றை புளிப்பற்ற அப்பத்தோடு உண்பாய் அது துயரத்தின் அப்பம் ஆகும் ஏனெனில் நீ எகிப்து நாட்டிலிருந்து அவசரமாய் புறப்பட்டு வந்தாய் உன் எல்லைக்குள் எங்கும் ஏழு நாள்களுக்கு புளிப்புள்ள அப்பம் இருத்தலாகாது நீ முதல் நாள் மாலையில் செலுத்தும் பலியின் இறைச்சி எதுவும் இரவு முழுவதும் காலை வரையிலும் இருத்தலாகாது உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்க போகும் எந்த நகருக்குள்ளும் நீ பாஸ்கா பலியை செலுத்த வேண்டாம் ஆனால் அவர்தம் பெயர் அதில் நிலைக்கும்படி உன் கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்தெடுக்கும் இடத்தில் நீ பாஸ்கா பலியை செலுத்து கதரவன் மறையும் மாலை வேளையில் நீ எகிப்திலிருந்து புறப்பட்ட அந்த நேரத்தில் பலி செலுத்து உன் கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்தெடுக்கும் இடத்தில் அதை நெருப்பில் வாட்டி உண்பாய் வெடியற்காலையில் உன் கூடாரத்திற்கு திரும்பிச் செல்வாய் ஆறு நாள்களுக்கு நீ புலிப்பற்ற அப்பத்தை உண்பாய் ஏழாம் நாள் உன் கடவுளாகிய ஆண்டவருக்காக திருப்பேரவை கூடும் அன்று நீ வேலை ஏதும் செய்யாதே அறுவடை விழா நீ ஏழு வாரங்களை எண்ணிக்குள் விளைந்து நிற்கும் கதிரில் அறிவாளை முதலில் வைத்த நாள் தொடங்கி ஏழு வாரங்களை கணக்கிடு அதன்பின் உன் கடவுளாகிய ஆண்டவருக்கென வாரங்களின் விழாவை கொண்டாடு அவர் உனக்கு ஆசி வழங்குவதற்கேற்ப உன் கைகளால் அவருக்கு தன்னார்வ காணிக்கைகளை செலுத்து உன் கடவுளாகிய ஆண்டவர் தம் பெயர் விளங்குமாறு தேர்ந்தெடுக்கும் இடத்தில் நீயும் உன் புதல்வர் புதல்வியரும் உன் ஆண் ஊழியர்களும் பெண் ஊழியர்களும் உன் நகரில் உள்ள லேவியனும் அந்நியனும் அனாதைகளும் கைம்பெண்களும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் திருமுன் மகிழ்வீர்களாக நீ எகிப்தில் அடிமையாயிருந்தாய் என்பதை நினைவில் இருத்தி இந்த முறைமைகளை கடைபிடிப்பதில் கருத்தாயிரு கூடார விழா உன் களத்தின் பலனையும் ஆலையின் பலனையும் சேகரித்தபின் கூடார விழாவை ஏழு நாள்கள் கொண்டாடுவாய் நீயும் உன் புதல்வர் புதல்வியரும் உன் அடிமைகளும் உன் அடிமை பெண்களும் உன் நகரில் உள்ள லேவியனும் அந்நியனும் அனாதைகளும் கைம்பெண்களும் இவ்விழாவில் மகிழுங்கள் உன் ஆண்டவர் தேர்ந்தெடுக்கும் இடத்தில் உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு ஏழு நாள்கள் விழா கொண்டாடு ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நிலத்தின் விளைச்சலுக்கும் நீ மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திற்கும் ஆசி வழங்குவார் அப்பொழுது நீ நிறைவாய் மகிழ்ச்சி உருவாய் ஆண்டில் மூன்று முறை உன் மக்கள் அனைவரும் உன் கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்தெடுக்கும் இடத்தில் அவர் திருமுன் வரவேண்டும் புலிப்பற்ற அப்ப விழாவிலும் வாரங்களின் விழாவிலும் கூடார விழாவிலும் வரவேண்டும் ஆண்டவர் திருமுன் அவர்கள் வெறுங்கையராய் வரவேண்டாம் கடவுளாகிய ஆண்டவர் ஆசி வழங்கியுள்ளதற்கேற்ப அவனவன் தன்னால் இயன்றதை கொண்டு வருவானாக நீதி வழங்கும் முறை உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்கள் குலங்களுக்கென கொடுக்கும் எல்லா நகர்களிலும் நடுவர்களையும் தலைவர்களையும் நியமனம் செய்வாய் அவர்கள் நீதியுடனும் நேர்மையுடனும் மக்களுக்கு தீர்ப்பு வழங்கட்டும் நீதியை திருத்துவிடாதே ஒரு தலை சார்பாக செயல்படாதே கையூட்டு வாங்காதே ஏனெனில் கையூட்டு ஞானிகளின் கண்களை குருடாக்கும் நேர்மையாளரின் வழக்கை புரட்டிவிடும் நீதியை ஆம் நீதியை மட்டுமே நிலைநிறுத்து அதனால் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கவிருக்கும் நாட்டை உடமையாக்கிக் கொள்வாய் உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு நீ எழுப்பவிருக்கும் பீடத்தின் அருகில் அசேரா கம்பங்களை ஊன்ற வேண்டாம் சிலை தூண்களையும் நிறுத்தாதே ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவர் அவற்றை வெறுக்கிறார்